லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. இயேசுவின் பெயரை சொல்லி ஒருவர் ஜெபம் பண்ணி பேய் ஓட்டுவாரு. உடனே இவர் இயேசு கிட்ட, இயேசு யோவான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து என்ன சொல்லுவாரு? ஆண்டவரே, நம்மை சாராதவன், நம்ம பன்னெண்டு பேருக்கு தானே நீங்க அதிகாரம் கொடுத்துருக்கீங்க, இந்த பன்னெண்டு பேரை சாராத ஒருத்தன் உன் பெயரால் பேய் ஓட்டுவதை கண்டோம், நாங்க போய் அவனை விரட்டி அடிக்கட்டுமா, அவனை தடுக்கட்டுமாங்கிறார். இது வந்து பாசிசம். எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், வேற யாருக்கும் எங்கள இந்த பன்னெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் இயேசுவின் அதிகாரம் கிடையாது. அப்ப இயேசு என்ன சொல்வார்? நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறான், அவனை தடுக்க வேண்டாம், அவனை தடுக்க வேண்டாம். இது வந்து அவனுடைய ஒரு பாசிசம், மதவெறியை காட்டுகிறது. இன்னொன்னு, லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அவர் சமாரியாவுக்கு போவாரு. சமாரிய மக்கள் அவர் எருசலேமை நோக்கி போகிறதுனால சமாரியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இங்கே தங்குங்கம்பாரு. ஆனால் அவர் என்ன சொல்வாரு? நான் எருசலேமுக்கு செல்ல வேண்டும், மணுமகன் கையளிக்கப்பட வேண்டும். அவர் எருசலேமுக்கு போவதாக இருந்ததனால் சமாரியர்கள் ஏற்றுக்கொள்ளல. இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னு இவருக்கு கோபம் வந்துடும். யோவானுக்கு என்ன சொல்வாரு? ஆண்டவரே, இந்த நீசர்கள் இவர்கள் மீது வானத்திலிருந்து நெருப்பை பொழிய செய்து அழிக்கட்டுமாங்கிறார். அப்ப இயேசுவை ஏத்துக்காதவன்லாம் செத்து போகணும்னு நினைக்கிற மறுபடியும் ஒரு அரகன்ஸ், மற்ற மதத்தவர்களை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கிற ஒரு அரகன்ஸ். இப்படிப்பட்ட பலகீனம் உள்ள இந்த யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்ததற்கு அப்புறம் அவர் எப்படிப்பட்டவராக மாறுகிறார் என்பதை நாம் பல நிகழ்வுகளில் பார்க்கலாம். குறிப்பா யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் படிங்க. அந்த ஒரு நிகழ்வை நாம் யோவானிடம் பார்ப்போம். இவ்வளவு சுயநலவாதியா மதவெறி பிடிச்சவரா இருந்தவர் என்னவா மாறிடுறார் பாருங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க இயேசுவை கைது செஞ்ச உடனே. இருக்கிறதுலே சின்ன பையன் யோவான் தான், பதினஞ்சு வயசு பையன். இயேசுவின் சீடர்கள்ல பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு தான். ராயப்பரெல்லாம் அறுபது எழுபது வயசுன்னு சொல்லாதீங்க. யூதர்கள் பதினெட்டு வயசு வந்தா ஆம்பளைக்கு கல்யாணம் பண்ணலாம், பதினாறு வயசுல பெண்களுக்கு கல்யாணம் பண்ணலாம். ராயப்பர் கல்யாணம் பண்ணியிருந்தாரு, யோவான் கல்யாணம் பண்ணாம இருந்தாரு, அவ்வளவுதான். ஆக மொத்தமாகவே நீங்க கூகுள்ல எடுத்து போய் பாருங்க, what is the average age of the disciples when Jesus called them to be apostles? தன் சீடர்களாக அவர்களை அழைத்த போது அப்போஸ்தலருடைய வயது என்னன்னு கூகுள்ல போட்டு பாருங்க, அதுல ஒரு ஆன்சர் வரும். பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது வரை தான் அவர்கள் இருந்தார்கள். ஆக ஒரு நல்ல இளைஞர்களைத்தான் அவர் எடுத்திருக்கிறார்.
நல்ல இளைஞர்களைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுவும் ஸ்நாபகர் சீடர்களில் பாதி பேரை அவர் சீடர்களாக சேர்த்திருக்கிறார். அப்ப யோவான் என்ன ஆகிறார் பாருங்க, கெத்செமனி தோட்டத்துல எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. நம்ம படிக்கிறோம் யோவான் நற்செய்தியில, யோவான் தான் எழுதுறாரு, ஒருத்தர் மேலாடையை விட்டுட்டு அம்மனமா ஓடினார் ஒரு அப்போஸ்தலர், பயந்துகிட்டு அடிச்சு போட்டுருவாங்கன்ட்டு. நிர்வாணமாக அவர் இரவிலே ஓடி போனார் இயேசுவை கைது செய்த போது. ஆனா யோவான் ஓடல, இயேசு பின்னால் எல்லா இடத்துக்கும் போனார். அது சாதாரணமானதா? இயேசு வந்து ரோமை ராஜ்யத்துக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஒரு குற்றவாளி, சிலுவையில் அறைந்து கொல்லப்பட போகிறவர். அவருக்கு சப்போர்ட்டா அவருக்கு பின்னாடி யாரு போனாலும் அவர்கள் அடிப்பார்கள், நொறுக்குவார்கள், அல்லது அவரும் அவனை சேர்ந்தவனை சொல்லு என்று பண்ணுவாங்க. எது பண்ணாலும் பரவாயில்லை, என் உயிரே போனாலும் என்னை அன்பு செய்த இயேசுவின் பின்னால் நான் போவேன் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்குள்ள வந்தார். அந்த உணர்வு தான் அவரை சிலுவை வரை கொண்டு சென்றது. அந்த சிலுவை வரை கடவுளை பின்தொடர்ந்ததினால் அங்கே அன்பு இன்னொரு ஆழத்திற்கு செல்கிறது. ஆண்டவர் என்ன பண்றாரு? நீ என் சீடன் மட்டும்தான் இருந்தீ இல்ல, எங்க அம்மாவே உனக்கு பிள்ளையா தர்றேன், எங்க அம்மாவை உனக்கு தாயா தர்றேன்னு சொல்லி அந்த தாயினுடைய சுவிகார மகனாக, அடாப்டட் சன்னாக மாறுகிறார். எப்ப? அவருடைய அந்த அன்பு மாற்றத்திற்கு அப்புறம், அன்பு மயமானதுக்கு அப்புறம். எப்போ உங்களுடைய புத்தி எல்லாம் சிந்தனையில மூளையில வச்சு யோசிச்சு யோசிச்சு பழிவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை விட்டுட்டு இதயத்துல வச்சு அன்பு செய்யவும், இதயத்துல வச்சு மன்னிக்கவும், உங்கள் இதயத்தை விரித்து எல்லாவற்றையும் பெருந்தன்மையாக பார்த்து உங்கள் வானகத்தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல, இயேசு ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இருப்பது போல, நம்முடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே இருக்கிற இந்த ஆண்டவர் நாம் ஒருவரை மற்றவர் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னதை உணர்ந்து கொண்டவர்களாக நாம் அன்பு மயமாக அன்பை கொண்டாட வாழ ஆரம்பித்து விட்டால் அந்த இயேசுவின் சீடரை, அன்பு சீடரை போல இயேசு நம்மையும் மரியன்னைக்கு மகன்களாக மகள்களாக மாற்றுவார். அதுக்கப்புறமும் இயேசு உயிர்த்ததுக்கு அப்புறமும் அந்த அன்பு சீடர் தான் இயேசுவை கண்டுகொள்கிற, இயேசுவை அறிகின்ற, தன்னை அன்பு செய்கிறவரை அன்பு செய்யப்பட்டவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஒரு நாள் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க சீடர்கள். உயிர்த்த ஆண்டவர் கரையில நிக்கிறாரு. மத்தவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, யாருன்னு தெரியலையே அந்த ஆளு வித்தியாசமா இருக்கான்னு நினைச்சிட்டு பேசாம இருந்தாங்க. ஆனால் யோவான் மட்டும்தான் சொல்றாரு, வேற ஆள் இல்ல, அது ஆண்டவர் தான் அங்கே நிற்கிறார், ஆண்டவர் தான் நிற்கிறார்னு யோவான் சொன்ன உடனே ராயப்பர் தண்ணியில குதிச்சு ஓடுவாரு. அதுக்கப்புறம் அப்ப இயேசுவை கண்டுகொள்ளுகின்றவர்கள் யார்? அன்புமயமாக அன்பை கொண்டாடுகிறவர்களால் தான் அதை நாம் வாழ முடியும். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இப்படி நீங்க யோவான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் யோவான் எந்த நாட்டுக்கும் போய் நற்செய்தி அறிவிக்கல.
தோமையார் இந்தியாவுக்கு வந்தாரு. சந்தியாகப்பர் எங்க போனாரு? ஸ்பெயினுக்கு போனாரு. ராயப்பரும் அருள பவுலடியாரும் ரோமைக்கு போனாங்க. நீங்க அப்படியே ஒவ்வொரு சீடரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு போனாங்க. எங்கேயுமே போகாம அங்கேயே இருந்தவர். மாதா இருக்கிற வரைக்கும் மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் தன்னுடைய இடத்திலிருந்தே நற்செய்தியையும் யோவானுடைய திருமுகங்களையும் திருவழிபாடு புத்தகத்தையும் எழுதியவர். நம்ம திருவழிபாடு புத்தகத்துல பார்க்கிறோம், இப்படி அன்புமயமாக ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து அன்பு சீடராக மாறியவருடைய அந்த வாழ்க்கையில அவரை நாடு கடத்துகிறார்கள். பாத்மோஸ் என்ற தீவுல கொண்டு போய் அவரை நாடு கடத்துறாங்க. அங்க கொடுமைக்குள்ளாகிறார். அந்த கொடுமைக்குள்ளான போது கூட அவர் என்ன சொல்றாரு திருவழிபாடு புத்தகத்துல? அன்பு, அன்பே பிரதானம். ஆண்டவர் அன்பாக இருந்தார். அங்கிருந்து தான் அந்த திருமுகத்தை எழுதுறாரு. அன்பே கடவுள், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். கண்ணால் காண்கிற ஒருவரை நீங்கள் அன்பு செய்யாமல் கடவுளை உங்களால் அன்பு செய்ய முடியாது. அன்புதான் எல்லாம் என்று சொல்லி இயேசுவின் பிறப்பிற்கு காரணம் அன்பு. இயேசு சிலுவையில் எல்லாம் நிறைவேறிட்டுன்னு சொல்ற அளவிற்கு, தன்னையே கையளிக்கிற அளவிற்கு எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டது மனிதர்கள் மீது கொண்ட அன்பினால். அவர் உயிர் தெழுந்தது மனிதர்கள் மீது கொண்ட அன்பினால். அவர் விண்ணேறி சென்றது நம்மையும் விண்ணகத்திற்குரியவர்களாக மாற்றுவதற்கு சென்றதனால், பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியதும் அவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பினால். இதையெல்லாம் ஆழமாக நாம் உணர்கிற போது தேவ பிள்ளைகளே, அந்த பவுலடியாரும் அந்த பாவத்தில் பிடிபட்ட பெண்ணும் எப்படி அன்பு செய்யப்படுவதை உணர்ந்த பின்பு அன்பை கொண்டாடுகிறவர்களாக மாறினார்களோ, அதுபோல அன்புக்கு எதிராக பாவம் செய்த பெரும்பாவிகள் நாம். பெற்றோர்களை காயப்படுத்தியவர்கள், கணவனை காயப்படுத்திய மனைவிகள், மனைவியை காயப்படுத்திய கணவன்கள், பெற்றோர்களை காயப்படுத்திய பிள்ளைகள், பிள்ளைகளை காயப்படுத்திய பெற்றோர்கள், அன்புக்கு எதிராக பாவம் செய்தவர்கள், பொறுமை இல்லாமல் அகங்காரத்தினால், ஆணவத்தினால், நான் என்ற அகந்தையினால் நாம் பல பாவங்களை செய்திருக்கிறோம். இதை விட பெரிய பாவம் ஒன்றுமே இல்லை. காரணம், பத்து கட்டளைகளை நான் சுருக்கி உங்களுக்கு தருகிறேன் இரண்டு கட்டளைகளாக. அந்த இரண்டு கட்டளைகளும் அன்பு கட்டளைகள். உன் கடவுளை அன்பு செய் முழு உள்ளத்தோடு முழு ஆன்மாவோடு, உன் அயலானை உன்னை போல் அன்பு செய், வேற எதுவும் தேவையில்லைன்ட்டாரு. நீ உன்னையும் உன் அயலானையும் உன் கடவுளையும் நீ அன்பு செய்தால் எந்த பாவம் பண்ண மாட்ட. நீ கடவுளை தந்தை என்று கருதி கடவுளை அன்பு செய்தால் அவருடைய பிள்ளைகள், ஒரு பிள்ளையை உன்னால எப்படி இச்சையாக பார்க்க முடியும்? ஒரு இளம்பெண் ஒரு இளைஞனை எப்படி இச்சையோடு பார்க்க முடியும்? அவர் கடவுளுடைய பிள்ளை இல்லையா? கடவுளுக்கு பிரியமான பிள்ளையை நான் தவறாக பார்க்கலாமா? நான் கடவுளுக்கு பிரியமான பிள்ளை, பரிசுத்த ஆவியின் ஆலயம். அன்பை மட்டுமே காட்ட வேண்டியவள். அகந்தையோ இச்சையோ சுயநலத்தையோ என் விருப்பத்தையோ என் உடல் சுகத்தையோ தேடுவது அன்பு வாழ்க்கை அல்ல. கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் கூட தன் கணவனை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தலாம், மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் மகிழ்ச்சிப்படுத்த பிறர் மயப்பட வேண்டும். தன்மயப்படுவது சுயநலம், தன்னுடைய மகிழ்ச்சி தன்னுடைய விருப்பத்திற்காக அல்ல. ஒரு தகப்பனும் தாயும் சாப்பிடுவதற்கு முன்பு பிள்ளைகள் சாப்பிட்டு விட்டார்களா என்று பார்க்க வேண்டும்.
மனைவி கணவன் சாப்பிட்டு விட்டானா, கணவன் மனைவி சாப்பிட்டு விட்டாரா என்று கேட்க வேண்டும். இந்த அனுசரணை, இந்த இதுதான் நர்சரிங். நர்சரிங்கிறோம், கண்ணு செடியெல்லாம் வளர்க்குற இடத்த நர்சரிங்கிறோம். But family is the real nursery of love. அன்பு வளர்க்கின்ற இடம், அன்பின் நாற்றங்கால். ஆக எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற நீங்கள் தேவனை அன்பு செய்வதையும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்வதையும் அதை நீங்கள் வாழ்ந்து காட்டி உங்கள் பிள்ளைகளுக்கு முன் பண்ணுங்கள். கணவன் மனைவியும் அடிச்சுக்கிட்டு எலியும் பூனையும் மாறியும் நாயும் பேயும் மாறியும் நீங்க திட்டுற திட்ட உங்க பிள்ளைங்க பார்த்தாங்கன்னா அவர்கள் அன்பின் பிள்ளைகளாக எப்படி வளர்வார்கள்? ஒரு முறை கேட்டகிசத்துல சிஸ்டர் கேட்டாங்களாம், நீ யார்ரா அப்படின்னாங்களாம். நான் குட்டி சாத்தான் அப்படின்னாங்க. இது யாரா? என் தம்பி. இது சின்ன குட்டி சாத்தான் அப்படின்னாங்க. என்னடா அப்படி சொல்ற, உனக்கு பேர் வைக்கலையாடா? உங்க அப்பா யார்ரா? அவர் பெரிய குட்டி சாத்தான். உங்க அம்மா அதுக்கு அடுத்த பெரிய குட்டி சாத்தான். ஏடா உங்க வீட்டுல எல்லாருமே குட்டி சாத்தான் தானா? இல்லை, எங்க அம்மா அப்பா திட்டிக்கும் போது அப்படிதான் திட்டிக்குவாங்க. என்னைய பார்த்து குட்டி சாத்தானே ஒழுங்கா இருப்பாங்க. அதை எங்க வீட்டுக்காரர் எங்க அப்பா வந்து சொல்லுவார், பிள்ளைகளை என்ன குட்டி சாத்தான்னு சொல்ற, இந்த பெரிய குட்டி சாத்தான் ஒழுங்கா இருந்தா தானே சின்ன குட்டி சாத்தான்லாம் அப்படின்னு எங்க அம்மா எகிருவாங்க. உடனே எங்க அப்பா சொல்லுவார், எல்லாரையும் கூட பேய் நீந்தாம்பாங்க. இப்படி பேய் பேயின்னு சொல்லி எங்களுக்கு பேரே இப்படி ஆகி போச்சுனாங்களாம். நீங்க பேசுற பேச்சு, செய்கிற செயல் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். நீங்கள் அன்பாக வாழ்வதும் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். அனுசரணையாக மாற்றும், அன்பு செய்ய சொல்லும், மன்னிக்க சொல்லும். ஆக நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வழிபாடும் அன்புமயப்பட வேண்டும். ஆண்டவரை உள்ளார்ந்த விதத்தில் அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு வலிமையோடும், முழு ஆற்றலோடும், முழு ஆன்மாவோடும் அன்பு செய்ய வேண்டும். சும்மா கோயிலுக்கு வந்துட்டு போனதும் வழிபாட்டுக்கு வர்றது கடவுளை அன்பு செய்யறது இல்ல. நீ கடவுளை அன்பு செய்யறது உண்மைன்னா வீட்டுல நீ அன்புள்ளவளாக அன்புள்ளவனாக இருக்க வேண்டும். நீங்கள் என் சீடர்கள் என்பதை நீங்கள் செய்கிற காரியங்களை வைத்தே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.